ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சாம்பார் தான் பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் 1 கப் அளவு பருப்பு போட்டுட்டு 3 கப் அளவு தண்ணி ஊற்றி அதை மூடி ஒரு சைடில் வச்சுக்கோங்க. அடுத்து எல்லா காய்கறியும் ஆட் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி என்ன காய்கறியெல்லாம் எடுத்திருக்கேன்னா முருங்கைக்காய், கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், கேரட், மிளகாய், உள்ளி, தக்காளி. கத்தரிக்காயை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கத்தரிக்காயை வெளியே வச்சு அது கருப்பு கலரில் மாறிடும். கண்டிப்பாக இவ்வளோ காய்கறி தான் எடுக்கணும்னு வேண்டாம். உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் தேவையோ எல்லாமே எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம், ஜீரகம் இவ்வளோ போட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பொன்னிறமாக வரது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளியும் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் எடுத்து வச்சுருக்க எல்லா காய்கறியும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கேரட், முருங்கைக்காய், கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். வெண்டைக்காய் ஆட் பண்ணலை. வெண்டைக்காய் ஆட் பண்ணால் சாம்பார் கொலகொலையாக மாறிடும். உங்களுக்கு அது பிடிக்கும்னா நீங்கள் வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா காய்கறியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ எல்லா மசாலா தூளும் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2.5 டீஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக காரப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு லைட்டாக கலக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்கறியை வேக வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். காய்கறி நல்லா வெந்த அப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்தோம்ல பருப்பு, அதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க விட்டுச்சேன்னா சாம்பார் ரெடி ஆயிரும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு சாம்பாரை இறக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.